வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் ஊடகவியலாளர் திருமிகு பன்னீர் பெருமாள் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சீமான் அவர்கள் பலவிதமான கருத்துக்களை உதிர்த்துட்டு வர்றாரு. அதுல இப்போ ஒண்ணு, பாப்பான் அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அவன் எல்லாரையும் சமமா பார்ப்பான், அதனாலதான் அவனுக்கு பாப்பான் அப்படின்னு பெயர் அப்படின்னு ஒரு முத்த உதிர்த்திருக்காரு. ஆகப்பெரிய வன்முறையே திரும்ப அடிக்காத அவங்கள போய் பார்ப்பன எதிர்ப்பு, பார்ப்பன விரோதம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துவேஷத்தை பரப்புறது தான் அப்படின்னு ரொம்ப ஆவேசமா பேசிய விஷயங்கள் இப்ப வந்துகிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது சீமான் பேசுனதுலேயே மோசமான விஷயம் அப்படிங்கிறது இந்த ரெண்டும் தான் அப்படின்னு நான் பார்க்குறேன். இன்னொன்று, பாப்பான் அப்படின்னா எல்லாரையும் சமமாக பார்ப்பான் அப்படின்னு சீமான் சொல்றாரு. அப்படி எங்க எந்த பாப்பான் எல்லாரையும் சமமாக பார்த்தார் அப்படின்னு நமக்கு சீமான் சொன்னார்னா நம்ம அதை பார்க்கலாம். ஆனா வரலாறு முழுக்கவே அவங்க எங்கேயுமே சமமா பார்க்கல அப்படிங்கிறது தான் யதார்த்தம். இப்பவுமே வந்து அந்த சீமான் வீடியோவோட சேர்த்து பல பிரசங்கங்கள்ல பார்ப்பன அந்த பேச்சாளர்கள் பேசுனதெல்லாம் சேர்த்தே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே வர்ணாசிரமத்தை சாதி தீண்டாமைய எந்த அளவுக்கு கடைபிடிக்கிறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு சமகாலத்திலேயே இருக்குது. சமகாலத்திலேயே ஆதாரப்பூர்வமா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த இவர் வந்து மறுத்து பேசுறார். அதுவும் பாப்பான்னு சொல்றத அவங்க பார்ப்பனர்களே விரும்புறதில்ல. அவங்க பிராமின்னு சொல்லு, எங்களை எப்படி பார்ப்பான்னு சொல்றதே எங்களை கொச்சப்படுத்துது அப்படின்லாம் அவங்கெல்லாம் பேசுறத கூட நம்ம பார்த்தோம். ஆனா இவரு அதுக்கே ஒரு அந்த வார்த்தைக்கே ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்து அவங்களே யோசிக்க முடியாத அளவுக்கான விளக்கத்தை சீமான் கொடுத்து புனிதப்படுத்துற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. தொடர்ச்சியா அவர் பேசக்கூடியதுல ஒன்லி பாரதி, வாவேசு, உவேசா, பரிதிமாற் கலைஞர் அப்படி இவங்களெல்லாம் வந்து மறைச்சிட்டாங்க, இவங்களெல்லாம் பண்ணாத தொண்டா அப்படின்னு பல விஷயங்களை அவர் பேசுறாரு. ஆனா இதுல இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்ப எல்லாரையும் சமமாக பார்ப்பான் அப்படின்னு சொல்றாங்க. பாரதியார் முற்போக்கான ஜாதி ஒழிப்பு கவிதை பாடிய பாரதியார் கூட அவருடைய பாடல்கள்ல வார்த்தைகளை கரடு முரடா பயன்படுத்துறதெல்லாம் நமக்கு இருக்குது. 1000 ஜாதி, அந்த ஜாதிகள் குறித்து எல்லாம் பேசுறப்ப, தலித்கள் குறித்து பேசுறப்ப ஈன அப்படிங்கிற வார்த்தையை என்றான போதும் அப்படிங்கிற வார்த்தையை தான் பாரதியாரே பயன்படுத்தியிருக்காரு. இவர் எங்க பாட்டன் பாட்டன் சொல்லக்கூடிய அந்த பாரதியார், அதை தாண்டியுமே பாரதியாரை இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாருமே ஏத்திருக்காங்க. உவேசா குறித்து அவர் இவ்வளவு பேசுறாருல, இப்ப இந்த ஊவேசாவை கொண்டு வருகிற பெரியாரை இழிவுபடுத்தி ஊவேசாவை புனிதப்படுத்துற அந்த இடம்லாம் நமக்கு வந்து ஏன் வந்து ஒவ்வாமையா மாறுது அப்படின்னா, ஊவே சாமிநாத ஐயர் முன்வைக்கக்கூடிய அதே காலகட்டத்துல பெரியார் வந்து ஊவே சாமிநாத ஐயரையும் மறைமலை அடிகளையும் ஒரு தராசுல வச்சா 10 உவேசா வச்சாலும் மறைமலை அடிகளுக்கு சமமா வராது அப்படின்னு சமகாலத்துல அவர் பல இடங்கள்ல விமர்சனம் செய்து கொண்டிருந்த சைவ இயக்கங்களுக்கும் பெரியாருக்கும் நிறைய முரண்பாடுகள் நடந்தது காலகட்டத்துல கூட ஒரு தமிழர் பார்ப்பனர் அல்லாத தமிழர், இவர் வந்து தமிழர்களுக்காக நிற்பாருன்னு அவர் பேசினார். ஆனா இன்னைக்கு உவேசா குறித்து பேசுறவரு உவேசாவுக்கு குருநாதரா இருந்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை குறித்தாவது பேசியிருக்கலாம், அதுவும் பேசல. அப்போ இப்படி பரிமார் கலைஞருக்கு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் கலைஞரே வந்து சிலையெல்லாம் வச்சிருக்கிறாரு. இதையெல்லாம் அந்த துவேஷத்தின் அடிப்படையில யாரையுமே வந்து திராவிட இயக்கம் வந்து அணுகலை அப்படிங்கிறதுக்கான அடையாளங்களா தான் நம்ம பாரதி, உவேசா, பரிதிமாற் கலைஞரை கொண்டாடுனது இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கிறோம். ஆனா அவர்கள் மீது உள்ள விமர்சனங்களையும் சொல்றாங்க. பாரதியார் இப்படி பாடியிருக்காரு, உவேசா இடைச்சர்கள் செஞ்சவரு, அதெல்லாம் சொல்றதே தப்பு அப்படிங்கிற இடத்துக்கு இன்னைக்கு சீமான் வந்திருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து பார்ப்பனர்கள் இங்க இருக்கக்கூடிய பார்ப்பன எதிர்ப்பு அப்படிங்கிறத ரொம்ப நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு வேலையை வந்து அவர் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துலதான் அவருக்கு பெரியாரை எதிராக பேசுவதும் இந்த பார்ப்பனர்களுக்கு ஆதரவா அவர் வந்து இவர்களை குறித்து பேசுறதும் இன்னைக்கு வந்திருக்கு. அந்த பேச்சுலதான் அவர் வந்து ரங்கராஜ் பாண்டே வீடியோ நிறைய பாப்பாருன்னு நினைக்கிறேன். ரங்கராஜ் பாண்டே மாதிரியே பேசுறாரு. என்ன அப்படின்னா, நாங்க ரொம்ப பலவீனமானவர்கள், அதனாலதான் நீங்க தாக்குறாங்க, பார்ப்பன துவேஷம் பேசுறாங்கன்னா பாண்டே நிறைய பேசியிருக்காரு. அதே வந்து இன்னைக்கு இவரு வன்முறையிலேயே மோசமான வன்முறை, திருப்பி தாக்க முடியாதவர்களை தாக்குறது தான், அதனாலதான் இவங்க பார்ப்பனர்களை தாக்குறாங்கன்னா இப்ப சீமான் பேசுற இடத்துக்கு வந்துட்டார். ரெண்டாவது, அவர் 2-3 நாளைக்கு முன்னாடி பேசுறப்ப சூத்திரன் எங்க சொல்லிருந்துச்சு, சூத்திரன்னு தமிழர்களை சொன்னாங்களா அப்படின்லாம் சில கேள்விகள் எல்லாம் கேட்டுட்டு போனார். சூத்திரன் அப்படிங்கிற வார்த்தை நடைமுறையில இருந்த வார்த்தை. இன்னைக்கு வந்து ஆ. சுப்பிரமணியன் ஒரு பேராசிரியர், அவருக்கு வந்து அதிகபட்சம் ஒரு 70 வயசு இருக்கும். அவரு வந்து கல்லூரி படிக்க வந்தப்ப சென்னையில என்னை வந்து மயிலாப்பூர்ல பார்ப்பன பெண்கள் வந்து சூத்திரனே ஒத்திப்போ அப்படின்னு சொன்னாங்கன்னு பதிவு பண்ணியிருக்காரு. அவரு திராவிடர் கழகத்துக்காரர் கிடையாது, அவர் திமுக காரர் கிடையாது, அவர் ஒரு தமிழ் பேராசிரியர், தமிழ் ஆய்வாளர். அவர் தமிழ் சூழல் குறித்து எழுதும் போது எனக்கு சென்னையில இது நடந்துச்சு, டேய் சூத்ரா ஒத்திப்போ அப்படின்னு பார்ப்பன மாத பெண்கள் சொன்னாங்க, இன்னைக்கு அப்படி யாரையும் சொல்ல முடியாது, அதுக்கு காரணம் பெரியார் அப்படின்னு அவரு சில கட்டுரைகள்ல எழுதுறாரு. அப்ப 70 வயசு இருக்குன்னா அவர் கல்லூரிகள் 20 வயசுல படிச்சிருப்பார். 50 வருஷத்துக்கு முன்னாடி கூட சென்னையில சூத்திரனே ஒத்திப்போ அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல் தமிழ்நாட்டுல இருந்திருக்கு. இந்த வரலாறுலாம் தெரியாத ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட இந்த வார்த்தையை யாராவது உங்களை பார்த்து சூத்திரன்னு சொன்னாங்களா, இவங்க தான் சொன்னாங்க அப்படின்லாம் இன்னைக்கு வந்து சீமான் பேசுறாரு. அப்போ கடந்து வந்த இந்த பாதைகளை எல்லாம் தாண்டி வந்த பாதைகளை எல்லாம் அவர் வந்து மடைமாற்றுறதும் மறைக்கிற வேலையையும் அவர் செய்யறாரு. அதுதான் அவருக்கு வந்து தமிழ் அறிஞர்கள் பெரியார் குறித்து பேசுறப்ப உனக்கு வந்து கியாபே விஸ்வநாதம் இல்லையா, மறைமலையடிகள் இல்லையான்னு பேச தெரிகிற சீமானுக்கு உவேசா பத்தி பேசுறப்ப ஏன் மறைமலையடிகள் பத்தி உனக்கு பேச வரல, எதுக்கு உவேசா மறைமலையடிகள் இருக்கிறாருன்னு பெரியார் சொன்னார்ல, அதை தானே நீங்க சொல்லியிருக்கணும். நீ வந்து ஆனா அந்த இடத்துல நீங்க ஏன் அந்த நீர்த்து போகிற வேலையை பாக்குறீங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. அடுத்து வந்து வன்முறையிலேயே அந்த கேள்வி ஒண்ணு பேசியிருக்காரு பார்த்தீங்களா? பார்ப்பனர்கள் வந்து இங்க திருப்பி தாக்க வலுவே இல்லாதவர்கள்ங்கிற மாதிரியான ஒரு சூழலும் ஒரு வார்த்தைகளையும் அவர் கொட்டியிருக்காரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவை ஆண்டு கொண்டிருப்பது பார்ப்பன அதிகார வர்க்கம் தான். நாங்க ஒடுக்கப்பட்டவர்கள், நாங்கள் புறக்கணிக்கப்படுகிறோம் அப்படின்னு பத்ரி சேஷாத்ரி பேசினாரு. திரு சிதம்பரம் தீட்சிதர்கள் நாங்கள் சிறுபான்மையினர்கள், நாங்கள் ஒடுக்கப்படுகிறோம் அப்படின்னு கேஸ் போட்டாங்க. அந்த கேஸுக்கு சுப்பிரமணிய சாமி ஆஜரானார். பத்ரி சேஷாத்திரியும் சிதம்பரம் தீட்சிதர்களும் சுப்பிரமணிய சாமியும் பேசுனதை இன்னைக்கு வந்து சீமான் பேசுறார். சீமான் வந்து மூர்த்தியை சந்திச்சாரு, இப்படி பல விஷயங்கள் பேசப்படுது பார்த்தீங்களா? இப்ப அதுக்கு அவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இப்ப அவர் சந்திச்சாரு அப்படிங்கிறதும் இந்த இதுவும் சம்மந்தப்படுது. அவர் சந்திச்சாரா இல்லையாங்கிறத தாண்டி நீங்க பேசக்கூடிய அரசியல், சுப்பிரமணிய சாமி பத்ரி சேஷாத்திரியும் நீங்களும் ஒரே பாதை ஒரே விஷயத்துக்கு வந்துட்டீங்க. அப்போ நீங்க வந்து சந்திச்சாலும் சந்திக்காட்டாலும் நீங்க குருமூர்த்திக்கு தான் வேலை செய்யறீங்க அப்படிங்கிறது நமக்கு வெட்ட வெளிச்சமாவே தெரியுது. இதுக்கு இந்த இடத்துலதான் பார்க்க வேண்டியது இருக்கு. பார்ப்பனர்கள் அதிகாரமே இல்லாதவர்களா அப்படின்னு நம்ம வரலாறு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அப்படி இல்லை. வரலாற்று காலகட்டத்துல கூட அவங்க அது வந்து சோழ பேரரசு காலமா இருக்கலாம், பாண்டியர்கள் காலமா இருக்கலாம், அடுத்து நாயக்கர் காலமா இருக்கலாம், இஸ்லாமியர்கள் ஆட்சி காலமா இருக்கலாம், பாளையக்காரர்களுடைய ஆட்சியா இருக்கலாம், பிரிட்டிஷ் ஆட்சியா இருக்கலாம். இது எல்லாத்துலயும் அவங்க அதிகார மையத்தோட இருந்திருக்காங்க. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல நீதி கட்சி கொண்டு வர்ற சட்ட திருத்தத்தை அதிகாரியா இருந்து ரிசர்வேஷனை தடுத்தாங்க. அதிகாரியா தான் இருந்தாங்க அன்னைக்கு. அவங்க 3% தானே, இந்த வரலாறுலாம் அவருக்கு தெரியாதா? அதிகாரியா இருந்துதான் அவங்க வந்து அறநிலைத்துறை சட்டத்தை கொண்டு வர முடியாம தடுத்தாங்க. இதையெல்லாம் தாண்டி மீறி போராடி வந்த பிறகு வந்த அந்த இடஒதுக்கீடு இந்தியாவில் ஒரு அரசியலமைப்பு சட்டம் கையில வந்த உடனே முதல் முறையா நேரா கோர்ட்டுக்கு போய் தடை வாங்கிட்டாங்க. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடே கிடையாது அப்படின்னு நீதி இந்தியாவுல சுதந்திரம் அடைஞ்ச அமலுக்கு வந்து உடனே தடை வாங்கிட்டாங்க. அதிகாரமே இல்லாத, திருப்பி தாக்க வலுவே இல்லாதவர்கள் செய்யக்கூடிய வேலை இந்தியாவுல பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு 1919ல இருந்து அகில இந்திய அளவுக்கு சொல்றேன், கிட்டத்தட்ட ஆட்சி வர்ற வரைக்கும் போராட வேண்டியது இருந்துச்சு. அவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணி கொண்டு வந்த மண்டல் கமிஷன்ல அந்த 27% வேலை வாய்ப்பையும் கல்வியிலையும் இன்னைக்கு வரைக்கும் 2007ல கல்விக்கு வந்துச்சு, இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து அமல்படுத்த முடியல. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே நாங்க சிறுபான்மையினர்கள் ஒடுக்கப்படுறோம்னு சொன்ன இந்த தீட்சிதர்கள் அறநிலை சட்டம் உருவாகிற பொழுதே கேஸ் நடத்தி நாங்க தனி அப்படின்னு தீர்ப்பு வாங்கிட்டாங்க. தமிழ்நாட்டுல தமிழ்நாடு அரசாங்கம் 60 வருஷமா அந்த அந்த கோயில்கள்ல தீட்சிதர்களுடைய அதிகாரத்தை குறைக்கிறதுக்கு, அதை எல்லா தமிழர்களும் வழிபடுறதுக்கான இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கு. அது உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் எல்லா இடத்துலையும் தடுத்து நிறுத்தப்படுது. அவங்க சொத்தை பாதுகாக்கிறதுக்கு குழந்தை திருமணம், சட்டத்தை மீறி குழந்தை திருமணம் பண்றாங்க. அதை விசாரிக்க போனா ஆளுநர்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அலறுது. இதெல்லாம் திருப்பி தாக்குதலுக்கு வழி இல்லாதவங்களா அவங்க செய்யக்கூடிய அதிகாரத்துல இருந்தே இன்னைக்கு வரைக்கும் வந்து யாரும் கேள்வி கேட்க முடியாத இடத்துல இருக்காங்க. இடஒதுக்கீடு போராடி வாங்கி சட்டமாக நிறைவேற்றின பிறகு இன்னைக்கு 27% இடஒதுக்கீட எல்லா மத்திய அரசு கல்வி நிறுவனங்களையும் அமல்படுத்திட்டாங்களா? மருத்துவ மேல் படிப்புல 27% இடஒதுக்கீடு அமல்படுத்துங்கன்னு 3 வருஷம் வழக்கு நடத்தி வழக்குல உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்த பிறகு ஒரு வருஷம் கழிச்சு கொண்டு வர்றோம்னு சொன்னாங்க. ஆனா EWSக்காக யாராவது எங்கேயாவது ரோட்ல இறங்கி போராடி நாம பார்த்திருக்கோமா? 2 நாள்ல, ஒரு நாள் ராஜ்யசபா, ஒரு நாள் லோக்சபா, ரெண்டுலயும் நிறைவேறி சட்டம் வந்துச்சுல. அப்படி வந்து ஜல்லிக்கட்டுக்கு அவ்வளவு தமிழர்களும் சேர்ந்து போராட வேண்டியது இருந்துச்சு. ஆனா EWSக்கு ஒரே நாள் தான் ரெண்டுலயுமே பில்லு நிறைவேறுது, யாருமே எதிர்க்காம. இது அதிகாரம் இல்லாதவர்கள் திருப்பி தாக்க வலு இல்லாதவர்களுடைய இடமா? பார்ப்பன அதிகார வர்க்கம் அப்படிங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறோம். அது தீட்சிதர்கள் வழக்கா இருக்கலாம், இல்ல இந்த அனைத்து ஜாதியர்களும் அர்ச்சகராகிறது. 1971ல இருந்து எத்தனை சட்ட போராட்டம் இது வந்து அவங்க பேசுறப்ப ஏதாவது ஒரு கோயில்ல நின்று ஒரு ஐயரை விட்டு நான் மிகவும் வறுமையில் இருக்கிறேன், 4000 ரூபாய் தான் சம்பளம், ஆனால் இந்த வேலைக்கு மற்றவர்கள் போட்டிக்கு வரக்கூடாதுன்னு ஒரு பாவமா ஒரு வீடியோ போடுவாங்க. ஆனா கோர்ட்டுக்கு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடக்கும், இந்தியாவிலே பெரிய ராயர் வந்து ஆஜராகி அவங்களுக்காக வாதிட்டுக்கிட்டு இருப்பாரு. இது அதிகாரம் இல்லாதவங்க செய்யற வேலையா? அப்ப நீதி கட்சி ஆட்சி காலமா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து ஜாதிகள் அர்ச்சகம் சட்டமா இருக்கட்டும், EWS இருக்கட்டும், இது எல்லாத்தையும் கொண்டு வந்து அதிகாரமே இல்லாதவர்களா நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து எல்லா கோயில்கள்லையும் கும்பாபிஷேகம் தான் நடத்துவீங்களா, குடமுழுக்கு நடத்த மாட்டீங்களான்னு அவர் பேசுறாருல, யார் தடுக்கிறா? ஏன் வந்து சமஸ்கிருதத்துல ஓதப்படுது? அதிகாரம் இல்லாத பார்ப்பனர்களா ஓதப்படுறாங்க? அவங்களால அது நடக்குது? அதிகாரம் இருக்கிறதுனால தானே நடக்குது. அப்ப பார்ப்பனர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் உச்ச நீதிமன்றத்துல அவங்களுக்கு வழக்கு நடத்துறதா இருக்கலாம், அவங்களுக்கான எல்லா விஷயங்களும் ரொம்ப எளிதாவே கிடைக்குது. நீங்க அவங்கள அதிகாரம் இல்லாதவர்கள், அதனால அவங்கள தாக்கிட்டாங்க அப்படின்னு பேசுறீங்களே, இது வந்து நீங்க ஒரு 100 ஆண்டு கால போராட்டத்தை வந்து கொச்சைப்படுத்துறது இல்லையா? ஒரு 100 வருஷமாக இங்க ஒரு அதிகார வர்க்கத்தை எதிர்த்து இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்படக்கூடிய மக்களுக்காக ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. தலைமுறை தலைமுறையா, 4வது தலைமுறையா அன்னைக்கு அந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த இதை தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கிறது பார்ப்பனர்கள். ஏன்னா அவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருந்தது எல்லாமே அந்த பார்ப்பனர்கள் திருப்பி தாக்காதவர்கள் அப்படின்னு சீமான் பேசுறாரு. திருப்பி தாக்காத பார்ப்பனர்கள் எப்படி வந்து அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகராகலாம்? சட்டத்தை மீறி எல்லா இவங்களால வந்து சட்டம் ஏத்தின பிறகு சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸ் நடத்த முடிஞ்சது. கேட்கணும்ல. 27% இடஒதுக்கீடு மண்டல் கமிஷன் கொண்டு வர்றது, மண்டல் கமிஷன் பரிந்துரை நிறைவேற்றணும்னு சொன்னோம்னா விபி சிங் ஆட்சியவே கலைக்க வச்சுட்டாங்க ஒரு மாசத்துல. யாரு இந்த திருப்பி தாக்க வலுவில்லாத பார்ப்பனர்கள்னு சீமான் சொல்றாரு. அந்த பார்ப்பன மேல்ஜாதி அதிகாரம் இருக்கும் ஒரு விபி சிங் ஆட்சியவே கலைச்சது. ராமர் குப்ப பாபர் மசூதியை இடிச்சு அதை இடிக்கிறதுக்கு கிளம்பி அது ஒரு கலவரமா மாத்தி ஜனதா பார்ட்டி விபி சிங்குடைய கட்சியவே உடைச்சது. அப்போ இதையெல்லாம் பண்ணுனது யாரு? திருப்பி தாக்கா வலுவில்லாதவன்னு சீமான் சொல்றாரு, அவங்க தானே. எப்படி வந்து இந்தியாவுல பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல மாநில சட்டமன்றத்துல சட்டம் நிறைவேற்றினா அதை தடுக்கிற அதிகாரம் உங்களுக்கு இருக்கு. பிரிட்டிஷ் ஆட்சி போன உடனே நீதிமன்றத்தை பயன்படுத்தி பிற்படுத்தப்பட்டவர்களுடைய இடஒதுக்கீட்டை படிக்கிற அதிகாரத்துல இருக்காங்க. அதற்கு எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போனா அங்கேயும் பறிக்கிறாங்க. அதுக்கு பிறகு நீண்ட போராட்டம் நடத்த வேண்டியது இருக்கு. அதே மாதிரிதான் அது சிதம்பரம் கோயிலா இருக்கலாம், அனைத்து ஜாதி அர்ச்சகலா இருக்கலாம், இன்னைக்கு இருக்கக்கூடிய EWS கொண்டு வந்ததா இருக்கலாம். இப்படி அதிகார வர்க்கத்தில் இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவை ஆண்டு கொண்டிருப்பது பார்ப்பனர்கள். அவங்களை நீங்க வந்து இவ்வளவு அவங்கெல்லாம் பாவப்பட்டவங்க. அதாவது இது வந்து இது அவர் செய்யக்கூடிய வேலை என்ன அப்படின்னா, சாதாரணமா சீமான் பேசுறத பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கட்சியுடைய அப்பாவி தொண்டர்கள், அந்த பகுதியுடைய அப்பாவி மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பார்ப்பனர்களுடைய இந்த அதிகார வலைப்பின்னல் வந்து தெரியாது. அவங்க அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ஐயரை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா சீமானுக்கு இந்த வலைப்பின்னல் எல்லாம் தெரியும். அப்படி இந்த பார்ப்பன வலைப்பின்னலும் இது இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அது எவ்வளவு அதிகார வர்க்கமா இருக்குது அப்படின்னு தெரியாம இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மக்கள்கிட்ட இவங்களை போய் அவங்க அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றது அவர்களுக்கு உண்மையான வரலாறை தெரிஞ்சிக்காமலேயே மறைச்சு அவங்களை திசை திருப்பி பார்ப்பனர் பக்கம் அணிதிரட்டுற வேலையை வந்து சீமான் வந்து பண்றாரு. இந்த வரலாறு முழுக்க தெரிஞ்ச சீமான் பண்றாரு. ஏன்னா அவர் ஏற்கனவே 10 வருஷம் பெரியார் இயக்க மேடைகள்ல பேசியிருக்காரு. அவருக்கு பார்ப்பனர்கள் எந்த அளவுக்கு அதிகார வர்க்கம்னு அவருக்கு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு புதுசா வர்ற நாம் தமிழருக்கு, அந்த கட்சிக்கு வர்றவனுக்கு, அதுக்கு ஓட்டு போடுறவனுக்கு, அனுதாபிகளுக்கு, அவங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கு இது எதுவும் தெரியக்கூடாது அப்படிங்கிற அந்த பிரச்சாரத்தை தான் அவர் பண்றாரு.
சீமான் இப்ப சமீபத்துல பாண்டேவையோ அல்லது ஹெச் ராஜாவையோ பாராட்டினது அப்படிங்கிறது அதுக்கான தயார்படுத்துதல் அப்படிங்கிறதா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கா? அப்ப
ஆமா ஆமா, அவர் வந்து பார்ப்பன எதிர்ப்பு அப்படிங்கிறத ரொம்ப நீர்த்து போக செய்யக்கூடிய வேலையை ஒரு புதிய தமிழர் புதுசா வரக்கூடிய இந்த தமிழ் இளைஞர்கள்ட்ட 2K kid இளைஞர்களுக்கு பெரிய அளவுல அரசியல் புரிதல்கள், கடந்த காலத்துடைய ஒடுக்குமுறைகள், போராட்டங்கள் தெரியாதவர்கள் கிட்ட பாண்டேவை பத்தி பேச, அதாவது அவர் ஊவேசால ஆரம்பிச்சு பரிதிமாற் கலைஞர் ஆரம்பிச்சு பாரதியை பேசிட்டு கடைசியில பாண்டேவும் எச் ராஜாவும் நல்லவர்னு சொல்ற இடத்துக்கு வர்றாரு. இது இன்னும் அடுத்த கட்டத்துக்கும் போகும். ஸோ அடுத்த ஒரு சுப்பிரமணிய சாமி மிக மிக நல்லவர், அவர் சோழ வந்தான் தமிழர் அப்படின்னு ஒரு சீமான் வந்து விரைவில் பேசுவார். இப்படி படிப்படியாக இந்த பார்ப்பன அதிகார வர்க்கத்தின் சதிகளை எல்லாம் அறிய விடாமல் தமிழ் சமூகத்தை மடைமாற்ற வேலையை பார்க்கிறார். ஆக்சுவலா பெரியார் வந்து அவருடைய வாழ்க்கை முழுக்க பண்ணுனது தமிழர்களுக்கு வந்து பார்ப்பனர்களுடைய இந்த எல்லா அதிகார வலைபின்னல்களையும் நேரடியாக போய் போய் பிரச்சாரம் பண்ணார். அவர் ஜாதி சங்க கூட்டங்கள்ல போய் நீ வந்து சத்திரியன்னு சொல்றீங்க, இன்னொரு ஜாதிக்காரன் நான் சத்திரியன்னு சொல்றான், அவன் உன்னை திட்டுறான், நீ அவனை திட்டுற, இன்னொரு ஜாதிக்காரன் நீங்க ரெண்டு பேரும் இல்ல நான் தான் சத்திரியன்னு சொல்றான், மூணு பேரும் உங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இது இந்த மூணு பேரும் இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் பார்ப்பனர்கள் உங்க மூணு பேருக்கும் நான் தான் தலைவன், நான் தான் மேல்சாதி அப்படிங்கிறதுல உறுதியா இருப்பா, உறுதிப்படுது. உங்களை சுரண்டப்படுறது பார்ப்பனர்களால அப்படிங்கிறத சென்னையில இருந்து மார்த்தாண்டம் களியக்காவிளை வரைக்கும் ஊர் ஊரா போய் அவருடைய வாழ்க்கையில அந்த பெரிய பிரச்சாரம் பண்ணி தமிழ் சமூகத்துல ஒரு பெரிய கருத்துருவாக்கம் பண்ணார். எல்லா பிற்போக்குத்தனங்களையும் அதிர்ச்சியான கேள்விகளை எழுப்பி அவர் மக்களை சிந்திக்க வச்சார். சிந்திக்காத ஒரு கூட்டத்தை உருவாக்கிறணும். அவர் எல்லாருக்கும் வரலாற சொன்னாரு. இங்க பாருங்க, வள்ளலார் இப்படி பேசியிருக்காரு, அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகர் இப்படி பேசியிருக்காரு, இப்படி பல பேர் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, இவங்க சொன்னதைதான் நானும் சொல்றேன், ஆனா இதெல்லாம் நீங்க கேட்டுக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுன்னு பெண் விடுதலையா, சமூக நீதி, சாதி ஒழிப்பு, சமத்துவம், தமிழர்களுடைய உரிமை, இதுக்காக அவர் தொடர்ந்து பேசினார். அவர் அப்படியே மடைமாத்திட்டு அப்படியே அந்த அந்த 1919ல இருந்து 73 வரைக்குமான அந்த நீண்ட பிரச்சார களம் இருக்கு பார்த்தீங்களா, பெரியாருடைய பிரச்சார களமும் அந்த போராட்ட களமும், அதை மொத்தமா நீக்கிட்டு பார்ப்பனர்கள் அப்பாவிகள், பெரியாரை நீக்குவதோடு மட்டுமல்ல, பெரியாருடைய முழு அரசியலையும் அவர் இந்த தமிழ் சமூகத்தில் ஏற்படுத்தின விழிப்புணர்வையும் நீக்கிற வேலையை சீமான் பாக்குறாரு. அதனாலதான் ஒரு பாண்டையில ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் பேசுறாரு.
பாப்போம் அடுத்தடுத்த நிலைகள்ல ஒருவேளை அர்ஜுன் சம்பத் மாதிரி அவங்களுக்கு ஒரு வன்கொடுமை தடுப்பு சட்டம் வேணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியே எதுவும் போராட்டங்களை அறிவிக்கிறதை நோக்கி போறாங்களா? கஸ்தூரி அவர்கள் அதுலதான் கைதா இருந்தாங்க. ஒரு கஸ்தூரிக்கு ஆதரவு தெரிவிச்சாரு. ஆனா அடுத்து அந்த புள்ளியை நோக்கி போகிறதா அல்லது பாண்டேயோடு ஒரே மேடையில் அதுக்கான முன்னேற்பாடுகளை நான் எடுக்கிறேன் அப்படின்னு போக போறாரா? ஏன்னா இலகணேசனுக்கு பிறகு பாஜகல வெவ்வேறு பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தில இருந்து ஆட்களை கொண்டு வந்து ஒரு மாதிரி அதை நீர்த்து போக செய்ய முடியுமா? ஆனா அதிகார மையம் அங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள்ட்ட தான் இருக்குங்கிற வேலையை பார்த்தாங்க. அது அண்ணாமலை வரைக்கும் அவங்க ட்ரை பண்ணி பார்த்தாலும் கூட இன்னொரு காம்பினேஷனா ஸ்ட்ராங்கா வரணும் என்கிற இடத்திலிருந்து, ஏன்னா எங்க அக்கா வீரத்தமிழச்சி தமிழிசை அப்படிங்கிற இடத்துலயும் அவர் பேசுறாரு.
ஆமா, அவர் வந்து நேரடியா பிஜேபியில சேர மாட்டாரு. அவர் பிஜேபி எதிர்ப்பையும் பேசுவாரு. ஆனா அவர்கள் அரசியல் செய்வதற்கு தமிழ்நாட்டு களத்தை வந்து தயார் செய்கிறார். தமிழ்நாட்டு இளைஞர்கள் இன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்துல அவ்வளவு மோடி எதிர்ப்பும் பிஜேபி எதிர்ப்பும் இந்துத்துவ எதிர்ப்பும் தமிழ்நாட்டு மக்களால முன்வைக்கப்பட்டுச்சுல. ஒவ்வொரு போராட்டத்திலும் தமிழர்கள் கிட்ட இயல்பாவே வட இந்திய ஆதிக்கத்தை எதிர்க்கணும், இந்த பார்ப்பன மேலாதிக்கத்தை எதிர்க்கணும், மோடி நம்மளை சுரண்டுறாரு, நாம ஒரு 100 ஆண்டுகளா போராடி போராடி மீண்டிருக்கோம், நமக்காக இந்த தலைவர்கள்லாம் உழைச்சிருக்காங்க, இது எல்லாத்தின் அடிப்படையில ஒரு பெரிய விழிப்புணர்வு இருக்குல்ல, இந்த விழிப்புணர்வை நீக்கம் செஞ்சா இங்க பாஜக வந்துடும். அப்போ பாஜகவில் அவர் நேரடியாக இணைகிறாரா? இணைய மாட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் பாஜக RSSக்காக தமிழ்நாட்டினுடைய களத்தை தயார் செய்து கொடுக்கிற வேலையை சீமான் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அதனாலதான் அது அவங்களை புகழ்ந்து பேசுறது, இந்த பக்கம் இந்த அரசியலையே எதிர்த்து பேசுறது, இந்த ரெண்டு வேலையும் அவர் பார்க்கிறார்.
பாப்போம் அன்றைக்கு போராடியவர்களை தமிழ் பொறுக்கீஸ் என்று யார் சொன்னது அப்படிங்கிறதும் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. அவர்களுக்கான ஏதுவான வேலையை பார்க்கறாங்க அப்படின்னா நிச்சயமாக அம்பலப்படுவார்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு நீண்ட உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.